என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் இனிய நாளாக உங்கள் வாழ்க்கையில் அமையட்டும். இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது உளம் கனிந்த வாழ்த்துக்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். அது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போவது அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருஷத்துல இது விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 8ஆம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு கேட்டை நட்சத்திரத்தில் சந்திர பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்கார். இந்த நாளில் என்ன விசேஷம்னா, இன்னைக்கு சதுர்த்தி விரதம். விநாயக பெருமான் வழிபாடு செய்வது மிகப்பெரிய வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில சுபகாரியங்கள் நடக்கணும்னா இன்னைக்கு விநாயக பெருமான் வழிபாடு செய்யணும். மேஷராசி என்பர்களே, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பதவி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் பதவி வருகிற போது பணிவு வரணும்னு சொன்னாங்க பாருங்க, அதை மட்டும் மேஷராசிக்காரங்க புரிஞ்சுக்கணும். ரொம்ப தலையால் புரியாம ஆடுறாரியா அப்படின்னு சிலரை பார்த்து உலகத்தில் சொல்லுவோம். அப்படி பேர் வந்துடாதபடி நல்ல பணிவாக நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை பார்த்துக்கணும். உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களில் கூடுதல் அக்கறை எடுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு பயணங்கள் செய்வதை அவாய்ட் பண்ணணும். எந்த வம்பு வழக்குக்குள்ளேயும் நம்ம போகாமல் இருந்தாலும் இந்த நாள் நல்லா இருக்குங்க. ரிஷபராசி என்பர்களே, ஒரு நல்ல நாள். சந்திர பகவான் 7ஆம் இடத்துல கேட்டை நட்சத்திரத்தில் பயணம் பண்றார். கேட்டை நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். அவர் 6ஆம் இடத்துல இருக்கார். இந்த வெளிநாடுகளில் ஒர்க் பண்றவங்கெல்லாம் இன்னைக்கு ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு மாறுவாங்க. சில பேர் வேலையை தூக்கி போட்டுட்டு அப்படி வருவாங்க. நான் என்னோட இந்தியாவை பார்த்து திரும்புறேன் அப்படின்னு வரவங்க இருப்பாங்க. கணவன் மனைவி உறவுல இன்னைக்கு ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். ஏதோ ஒரு பல இடங்கள்ல இன்னைக்கு விவாகரத்துக்கு அப்ளை பண்ணக்கூடியவர்களுக்கு அது கிடைச்சிரும். அப்புறம் வாழ்க்கையில் வருத்தப்படுவாங்க. நல்ல நண்பர்களை இழக்கக்கூடாது. வாழ்க்கையில் மிக முக்கியம் இது. ஒரு நல்ல நண்பரை இழந்துட்டு பின்னால் வருத்தப்படுவாங்கன்னு இருக்கு. ரிஷபராசிக்காரர்கள் உறவுகள் விஷயத்தில், நட்புகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்வது என்பது இன்னைக்கு பெரிய வெற்றிகளை தரும். வருமானம் உயரும். மிதுனராசி என்பர்களே, மிதுனராசிக்காரங்களுக்கு எனக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைச்சா தேவையில்லை, வேலை தான் எனக்கு நெருக்கடியாக இருக்குது, படித்து முடித்தேன், படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல, சரி அதுதான் பரவாயில்ல, ஏதோ ஒரு வேலை கிடைச்சா பரவாயில்ல அப்படிங்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு.
உங்கள் ராசிநாதன் புதன் பகவானுடைய சாரத்தில் சந்திரன் போறார், 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ ஹெல்த்தை கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். இந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் சம்பந்தமான ப்ராப்ளங்கள் இன்னைக்கு சிலருக்கு இருக்கக்கூடும், சிலருக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கக்கூடும். அதனால மிதுனராசிக்காரர்கள் அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் நான் பண்ணுற பிஸ்னஸுக்கு எனக்கு ஒரு உதவி கிடைக்குமா அப்படின்னு கேட்குறவாளுக்கு நல்ல உதவிகள் இன்னைக்கு கிடைக்க போகிறது. கடகராசி என்பர்களே, மகிழ்ச்சியான ஒரு நாள். புதன் பகவான் எப்படிப்பட்டவர்? கடகராசிக்கு ஆகாதவர் தான் புதன் பகவான். 3ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதி. அந்த புதனுடைய சாரத்தில் சந்திரன் போறார், நான் மறுக்கலை. ஆனால் இந்த நாளை நீங்க பெருமாள் வழிபாடு செய்யணும், ரெங்கநாதரை வழிபாடு செய்யணும். ஸ்ரீ ரெங்கநாதன் வழிபாடு உங்களுக்கு பெரிய வெற்றிகளை தரும். திருப்பதி பெருமாள் வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு குழந்தை பாக்கியம். குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதார்னார் வள்ளுவர். அப்படி உங்களுக்கு அற்புதமான யோகம். குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக நல்ல செய்தி வரப்போகிறது. சிலருக்கு சில குழந்தைகள் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உடல்நல பிரச்சனைகள் இருக்குன்னா இன்னைக்கு மெடிக்கல் அட்வைஸ் உங்களுக்கு ஒரு அந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும். இது ஒரு நல்ல நாள். அதே மாதிரி தன வருமானம் பெருகும், மனசுக்கு சந்தோஷம் பெருகும். சிம்மராசி என்பர்களே, நீங்க உட்காரக்கூடிய தினுசு, நீங்க கொடுக்கக்கூடிய போஸ், இது எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய கெத்தை காட்டும். இன்னைக்கு நடை உடை பாவனைகள்ல ஒரு கெத்து இருக்கும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். நீங்க சிலரை ஆதரித்து இன்னைக்கு கருத்துக்கள் பதிவிடுவீர்கள். நீங்க நினைக்கிற காரியம் வெற்றி பெறும். படிப்புல மட்டும் மாணவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் கவனம் தேவைப்படுறது. Kanni ராசி என்பர்களே, வியாபாரம் செய்துகிட்டே இருக்கேன் சார். இந்த வியாபாரத்தில் என் தலைமுறையிலேருந்து என்னுடைய வியாபாரத்தை என் பையனுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். எனக்கு 70 வயசு ஆகிறது, இன்னும் என்னுடைய பையனுக்கு பொறுப்பு வரலையே சார் அப்படின்னு சில பேர் கவலைப்படுவாங்க. அவங்க ஜாதகத்தில் குரு பகவானுடைய பாதிப்பு இருக்கும். அந்த குரு பகவானுடைய பாதிப்பை ஒரு நிவர்த்தி பண்ணிட்டாங்கன்னா அந்த பரம்பரை பிஸ்னஸ் ரொம்ப நல்லா போகும். இன்னைக்கு குரு லாபத்தில் இருக்கார். ஆகவே உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி வரும். பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வு வரும். சிலருக்கு இந்த வலது கை பகுதிகள் இதுலேயும் கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கும் கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ட்ரபிள் உடம்புல வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் இது ஒரு மகுடம் சூட்டக்கூடிய நாள், பல வெற்றிகள் தேடி வரக்கூடிய நாள், உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய நாள்.
Tulam ராசி என்பர்களே, நான் ஒரு சிந்தனை பண்ணிட்டே இருக்கேன், இந்த சிந்தனை மட்டும் ஜெயிச்சிருச்சுன்னா நான் கோடீஸ்வரன் தான், அந்த ப்ராஜெக்ட் மட்டும் பலிச்சிருச்சுன்னா நான் கோடீஸ்வரன் தான் அப்படின்னு சிலர் இன்னைக்கு மனசுல திட்டம் தீட்டிக்கிட்டு இருப்பாங்க. நல்ல வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் எப்படி பயன்படுத்த போறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வெற்றிகள் இன்னைக்கு காத்துக்கிட்டு இருக்கு. படிக்கிற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்லைனில் ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. சில பேர் MBA மாதிரியான படிப்புகளை படிப்போமான்னு நினைக்க போறீங்க. காமர்ஸ் ஓரியன்ட் எஜுகேஷன் படிக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. இன்ஜினியரிங் படிச்சுட்டு எனக்கு வேலை வாய்ப்பே கிடைக்கலைங்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகமும் கூடி வரும். வியாபாரம் மனசுக்கு உற்சாகத்தை கொடுக்க போகுது. Viruccikam ராசி அன்பர்களே, நல்ல நாளுங்க. ஜென்மத்தில் சந்திரன் போறார். நம்ம ஏற்கனவே புத்திசாலி, எதையுமே திட்டமிட்டு செய்கிறவங்க தான் நம்ம. அந்த நேரத்தில் ஜென்மத்தில் சந்திரன் இருக்கும்போது ஒரு பரபரப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சில நேரங்களில் திடீர் திடீர்னு கோபம் வரும். அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். சில பேர் இப்போ நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, வியாபாரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகப்படுத்துவீங்க, பிள்ளைகளுடைய படிப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. குறிப்பாக நம்ம எவ்வளவு சொத்து சுகம் சேர்த்து கொடுத்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு நாளைக்கு அது நிற்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய கல்வி இருக்கு பாருங்க, படிப்பு, அது அவங்களையே வாழ சம்பாதிக்க வைக்கும், அவங்கள தன்னுடைய சொந்த காலை நிற்க வைக்குமே. அதுக்கு தான் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு கொடுத்து கொண்டு வரணும்னு நினைப்பீங்க. Tanucu ராசி என்பர்களே, எடுத்த காரியம் யாவினும் வெற்றினார் மகாகவி பாரதி. ஒரு காரியத்தில் வெற்றின்னு சொல்லலை, ரெண்டு காரியத்தில் வெற்றின்னு சொல்லலை, எல்லா காரியத்திலையும் வெற்றினார் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு நாள் இன்னைக்கு சந்திர பகவான் 12ஆம் இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு நீங்க எடுக்கிற முயற்சிகளை வெற்றியை தரப்போறார். திருமண முயற்சி ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த முயற்சி வெற்றி பெறப்போகுது. வெளிநாட்டு வேலை இல்லை மல்டிநேஷனல் கம்பெனியில் வேலைக்கு முயற்சி பண்றீங்க, அந்த வேலை விஷயம் கிடைக்க போகுது. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் குரு பகவான் நம்மளை பார்க்குறாருங்க. அந்த குரு பகவானுடைய பார்வை இருக்கும்போது பணம் தானே வந்து தானே தீரணும். இந்த படம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு கேட்பீங்க. அந்த அளவு வாழ்க்கையில் ஒரு உற்சாகம், ஒரு சந்தோஷம். லாபத்தில் சந்திர பகவான் போய்கிட்டு இருக்காரு. நம்ம வாழ்க்கையில் பெரிய வெற்றி பெறக்கூடிய நாள் இந்த நாள் புரிஞ்சுக்கிடுங்க. அதே மாதிரி நல்ல ஜாப் கிடைக்கும். சிலருக்கு கேஸ்ட்ரிக் ட்ரிபிள் ப்ராப்ளங்கள் உடம்புல இருக்கும். இளைஞர்களுக்கு புதிய புதிய சாதனைகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வரும். மிக நல்ல நாள். பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அழகு நிலையங்கள் நடத்தக்கூடியவங்க, ஜிம் நடத்தக்கூடியவங்க, இவர்களெல்லாம் மிக உற்சாகமாக இன்றைக்கு தங்கள் பணிகளை செய்து வெற்றி பெற போறீங்க.
கும்பராசி என்பர்களே, சந்திர பகவான் 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காருங்கிறது சிம்மாசனத்தில் நீங்க உட்கார்ந்த மாதிரி. அவர் நீச்சமா இருக்காருலாம் நினைக்கக்கூடாது. உங்களுக்கு பெரிய வெற்றிகள். சந்திரனுக்கு சாரம் கொடுத்த புதன் பாக்கியத்தில் உட்கார்ந்தாரு. வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரக்கூடிய அற்புதமான நாள். உங்க கெத்து இப்ப பெருகும், வருமானம் பெருகும், வியாபார லாபம் கூடும், பிள்ளைகளால் சந்தோஷம் வரும். ரொம்ப நல்ல நாளா இருக்க போகுது. மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் போய்கிட்டு இருக்காரு. திரிகோண ஸ்தானங்கள் வலுத்திருக்கு. நல்ல நல்ல செய்திகள் எல்லாம் வரப்போகுது. உங்க குடும்பத்துக்கு நல்ல காலம் பிறக்குது. ஜென்மத்தில் சனி இருக்கும் போதும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு இப்ப சாதகமா போகுது பாருங்க. அதனால உங்க வம்சம், உங்களுடைய பிள்ளைகள், அவர்களுக்கு நல்ல காலம் பிறக்கும். உங்களுக்கு அலுவலகத்தில் நல்ல பொறுப்புகள் வரும். திடீர் வேலை மாற்றம் இன்னைக்கு ஏற்பட்டுச்சுன்னா சந்தோஷப்படுங்க, சங்கடப்படாதீங்க. இன்னைக்கு ஏற்பட போற வேலை மாற்றம் உங்களை வாழ்க்கையில் உயர்த்தும் நல்ல காலமாக, நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?